வாத்துக்கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
நாய் வருதுல்ல.
சரின்ட்டு நான் கறி வாங்கலான்ட்டு போனேன். சரி வாத்தை பார்த்தேன். சரி நல்லா இருக்கே, இன்றைக்கி வாத்துக்கறி செய்வோன்ட்டு ஒரு வாத்தை பிடிச்சி அதை க்ளீன் பண்ணி கொடுங்கன்னேன்.
பண்ணு.
அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அது ஒரு ஏழ்நூறு கிராம் இருந்துச்சு. அப்படியே அதையும் வெட்டி கொடுத்துருங்க அப்படின்னு. சரின்ட்டு அவங்களும் என்ன பண்ணாங்க, அதை அழகாக வெட்டி பக்காவாக நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க. சரி இன்றைக்கி நம்ம வாத்துக்கறி வாங்கிட்டு போகிறோமே, வீட்டில் வேறு என்ன சொல்லுவாங்க தெரில அப்படின்ட்டு அதையும் வாங்கிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போனோடனே ஆய் ஒய் டாமா டிம்முன்னு கத்துனாங்க. வாத்துக்கறியா, வீடே நாரி போயிருமே, எதுக்கு வாத்துக்கறிலாம் வாங்குறீங்க அப்படி இப்படின்னாங்க. சரி வாங்கிட்டு வந்தாச்சு என்ன அப்படின்னு, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்துக்கறி என்ன பண்ணாங்க, நல்லா ஒரு அஞ்சு தடவை ஆறு தடவை மஞ்சளை போட்டு நல்லா க்ளீன் பண்ணாங்க. எதுக்கு அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ தான் அந்த வீட்டு வாசம் வராது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கடாயை எடுத்துக்கிட்டு அந்த கடாயில் காஞ்ச மிளகா, இன்
பெருஞ்சீரகம், மூணு காஞ்ச மிளகா, சின்ன சீரகம், மிளகு, தேங்காய் இதோடு சேர்ந்து என்ன பண்ணணுன்னா எல்லாத்தையும் வதக்கணும். வதக்கிட்டு நல்லா வதக்குங்க. முதல்ல தேங்காவை நல்லா வதக்கினதுக்கப்புறம் அது கூட என்ன பண்ணணுன்னா மல்லி அதையும் சேர்த்து தான் வதக்கணும். மல்லியும் போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு கைப்பிடி வெங்காயம் அதையும் போட்டுக்கோங்க. மெயினாக மிளகு நல்லா போட்டுக்கோங்க, அதான் நல்லா காரசாரமாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி அதை என்ன பண்ணணுன்னா ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா வலுவலுப்பாக நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டு என்ன பண்ணணுன்னா அடுத்தது மிக்சியில் இப்போ போட்டுக்கோங்க. ம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. முதல் தேங்காயெலாம் நல்லா வதக்கணுங்க மெயினாக. மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இதை பாருங்க, நல்லா வள வளன்னு இருக்கா. ஓகே, இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒரு குக்கரை எடுத்து அதில் நல்லெண்ணெயை ஊற்றி பட்டை, லவங்கம், இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. அது கூடயே சின்ன வெங்காயம் ஒரு கிண்ணம் எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா தக்காளி ரெண்டு பச்சை மிளகா அதையும் சேர்ந்து அது உள்ளே போட்டு அந்த எண்ணெய் இருக்கிற எண்ணெயிலே தான் வதக்க போகிறோம். எக்ஸ்ட்ராலாம் எதுவும் பண்ணலை பாருங்கள்.
கூட உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோன்னா இப்போ மறுபடியும் அதெல்லாம் சேர்ந்து அப்படியே பிரட்டி விட போகிறோம். நல்லா பிரட்டி விட்டுட்டு கறி நம்ம ஏற்கனவே அஞ்சு தடவை கழுவி வச்சிருந்த கறி அதை நல்லா அந்த எண்ணெயிலேயே போட்டு மொதல் வதக்கிடலாம். வாத்துக்கறி வாத்துக்கறி எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. சிக்கன் மாதிரி தாங்க இதுவும், வேறு ஒன்றும் இல்லை பெருசாக. என்ன ஒன்று, இது நல்லா செஞ்சோம்னா வீடு நாராது, இல்லைன்னா வீடை நார வச்சிடும். அதனால தான் வாத்துக்கறி மட்டும் யாரும் செய்ய மாட்டாங்க. இப்போ வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் போடுறேன். வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள், நான் வேறு எதுவும் போடலை பார்த்தீங்களா. அவ்வளோதான். இதையும் பெரட்டி எடுத்துக்கோங்க அப்படியே. அது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட போகிறேன். எதுக்குன்னா நம்ம அந்த வீச்ச வாசனை இன்னும் வரக்கூடாதுன்றதுக்காண்டி. அது கூட பெருங்காயம், பெருங்காயத்தூள் எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து வாத்துக்கறி வந்து ரொம்ப கேஸ் அதிகமாக இருக்கும், அதனால் வாத்துக்கறி, அதனால் பெருங்காயத்தூளை போட்டு ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி நல்லா அந்த எண்ணெயிலேயே தான் பிரட்டி விட்றேன். நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா பாருங்கள், நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த காஞ்ச மிளகா, மல்லித்தூள் இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே அதில் ஊற்றிட்டு தேங்காய் அப்படியே அரைச்சி வச்சு அதை அப்படியே ஊற்றி கொதிக்க விட வேண்டியதாங்க. வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. நான் அஞ்சுலேருந்து ஏழு விசில் விட போகிறேன். ஏழு விசில் விட்டதுக்கப்புறம் குழம்பு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ விசில் விட்டாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ திறந்து பார்க்குறோம். பா எப்படி அந்த வாசனை கொதி கொதி கொதின்னு எப்படி வருது பாருங்கள். அவ்வளோதாங்க வாத்துக்கறி குழம்பு. இதுக்கு எல்லாம் பயப்படுறீங்க, வாத்துக்கறி வீடை நார் அடிச்சிடும் அப்படி இப்படின்னு. சாப்பாடை வச்சுருக்கேன், பக்கத்துலேயே குழம்பு வைக்க போகிறேன். டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்ட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.